Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாண்டிச்சி கோயில் வந்து பார்த்திங்கன்னா முப்பூசை ஒன்று பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு 20 பங்காளிங்க ஒட்டுக்காக சேர்ந்து பூஜை பண்ணுறாங்க. பூஜை கூட எடுத்து ஆடு வெட்டி கோழி வெட்டி சாமி கும்பிட்றாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன வீடியோஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? This video sponsor by Buymote online shopping app. உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இங்கே கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.